ஆரம்பிக்கலாமா? There's a fucking rule in this jungle. எவன் பஸ் இருக்கானோ அவனை எவனும் தடுக்கவே முடியாது. திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து.
ஹே ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா அப்டேட்டும் வந்து பார்த்தது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா அப்டேட்ஸும் பற்றி நான் சொல்லியிருப்பேன். இந்த அப்டேட் வந்து வரப்போகுது, இதெல்லாம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது மிஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய வரலாற்று இல்லை இந்த உலக வரலாற்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது ஃப்ரீ ஃபயரில் டே இதெல்லாம் தேவையாடா அப்படின்ற மாதிரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஈவெண்ட் வந்து கொடுத்துருப்பானுங்க. அது என்ன ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிருந்தா இப்போயே வீடியோ பாஸ் பண்ணிட்டு என்ன ஈவெண்ட்டுன்னு சொல்லுங்கள். அந்த ஈவெண்ட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த ஈவெண்ட் தான் வந்துடுச்சு ப்ரோ, அதில் என்ன ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சர்வரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டாப் அப் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து டாப் அப் பண்ணி வச்சுருக்கானுங்க. ஒரு செகண்ட்லாம் நான் வந்து ஸ்டன் ஆகிட்டேன்டா, இவ்வளோ டைமண்ட்ஸாடா வந்து டாப் அப் பண்ணுவீங்க, இவ்வளோ காசாடா ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ஸ்டன் ஆகிட்டேன். அந்த மாதிரி நிகழ்வு தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். சரி ஓகே ரைட்டு, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை கம்பல்லாம் பண்ணல, நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் அப்கமிங் ஈவெண்ட்ஸை பற்றிலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈவெண்ட் தான், ஓகேவா. இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதர் சர்வருக்குலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது வின்டர் லேண்டுக்காக வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம சர்வரை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஒரு கேம் வந்து சாரி இந்த ஒரு ஈவெண்ட் வந்து நமக்கு கேமுக்குள்ளே வந்து கொடுக்கல. அப்படி என்னடா இந்த ஈவெண்ட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில மிஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மிஷன்ஸ்லாம் யார் முதல் இடத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு இன்ஃபினிக்ஸ் மொபைலும் அடுத்ததான் வந்து ஏர்பாட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து கொடுப்பானுங்களாம். நம்ம சர்வரை பொறுத்த வரைக்கும் இது வந்து கேமுக்குள்ளே வந்து கொடுக்கல. நம்ம சர்வருக்கு கொடுக்காதது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸாக இந்த ஹேக்கருங்க தொல்லை தாங்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ பேனல் வேறு யூஸ் பண்ணுறானுங்க. எங்கிருந்து தான் இவனுங்களுக்கு மட்டும் ஆப்பிடுதோ தெரியல. இந்த பேனல்லாம் யூஸ் பண்ணி நான் ஹேக்கர்லாம் இல்லை பேனல் யூஸ் பண்ணி ஆடுறேன் அவனுங்களே பெருமையாக வந்து சொல்லியிருக்கானுங்க. லைவில் கூட பேனல் யூஸ் பண்ணி விளையாடுறானுங்க ஒரு சில தற்கூரிஸு. என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. அந்த மாதிரி தற்கூரிஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிவார்ட்ஸ்லாம் வந்து கிடைக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து இந்த பேனல் பிரச்சனை ரொம்ப போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த பேனல் இஷ்யூலாம் இருக்கா? அதாவது வந்து பேனல் யூஸ் பண்ணி கேமுக்குள்ளே வந்து வராங்களா அதனால் நீங்கள் என்ன ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜான்வரி 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சீசன் வந்து சேஞ்ச் ஆக போகுது. அதாவது ரேங்க் சீசன் வந்து சேஞ்ச் ஆக போகுது. அதில் வந்து என்னென்ன ரிவார்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 100 புல்லட் மிஷின் கன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து கொடுக்க போகிறாங்க. அப்புறம் வந்து ஒன்றுத்துக்கும் உதவாத பார்க்கவும் நல்லா இல்லாத ஒரு இத்து போன ஹீரோயிக் ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறானுங்களா. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான பேனர்ஸு, அவதார்ஸு, இந்த 43 வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கானுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி வந்து கொடுக்குறானுங்க. அடுத்ததான் ஒரு பேட்டுக்கான ஸ்கின்னு, இதுதான் வந்து சுற்றி சுற்றி கொண்டு கொடுக்குறானுங்க. ஒரு பெயிண்ட் டப்பா வச்சிருப்பானுங்க போல், அதில் முக்கி எடுத்துகிட்டு நமக்கு வந்து கொடுத்துறானுங்க. இந்த ரிவார்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸ் கோட் ரேங்க்குமே வந்து நமக்கு பிப்ரவரி மந்த் வந்து சேஞ்ச் ஆக போகுது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரப்போகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹீரோய்க்கு வந்து இத்தனை சீசன் வந்து கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிவார்ட்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து MP5லாம் நிறைய பேர் வந்து கிளைம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர்லாம் வந்து MP5 வந்து கிளைம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அது எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி இப்போ புது ரிவார்ட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறாங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எமௌண்ட்டே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா M4A1க்கான ஒரு வெறித்தனமான ஒரு ஸ்கின்னு வந்து கொடுத்துருக்கானுங்க. எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸ் கோட் ரேங்க்லையுமே சீசன் வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பில்ல, அதில் என்னென்ன ரிவார்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த UMPக்கான ஸ்கின்னு, அடுத்ததாக ஒரு பேனுக்கான ஸ்கின்னு, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டிஷர்ட்டாக இது ஒரு ஷர்ட்டான்னு தெரியல, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஒரு பிளாக் கலரில் கோல்டன் டிசைனில் வந்து கொடுத்துருக்கானுங்க. பரவாயில்ல, நல்லா இருக்கு, ஓகேவா. இது மட்டும் இல்லாமல் பேனர்ஸ், அவதார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கானுங்க. உங்களுக்கு ரேங்க் சீசன் ரிவார்ட்ஸ் வந்து பிடிச்சிருக்கா இல்லை clash squad rank season rewards வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்டா பார்க்க போற ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது மேக்ஸ்லாம் வந்து போடுவீங்க பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு பண்டல் வந்து கொடுக்க போறானுங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண்டலில் ஈக்குவேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு. இதெல்லாம் என்னென்ன ஈக்குவேஷன் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. லேடி கேரக்டருக்கான பண்டல்லையும் சரி, இந்த ஜென்ஸ் கேரக்டருக்கான பண்டல்லையும் சரி, இந்த ஈக்குவேஷன்லாம் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததான் நியூட்டன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தலையில விழுந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராவிட்டி அப்படின்றதே வந்து கண்டுபிடிச்சாரு. அதாவது வந்து ஹாப்பியில் வந்து அவர் தலையில விழும்போது தான் கிராவிட்டி அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாரு. அதுக்கான ஒரு எமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரோபோட்டிக்ல இருக்கிற மாதிரி ஒரு பேக் பேக்கான ஸ்கின் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அடுத்ததாக பிப்ரவரி மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேலண்டைன்ஸ் டே ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அந்த வேலண்டைன்ஸ் டே ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பண்டல், ஒரு மேல் பண்டல், ஒரு ஃபீமேல் பண்டல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் பேக்கான ஸ்கின், ஒரு கத்திக்கான ஸ்கின், சாரி ஒரு கட்டானாக்கான ஸ்கின், இதெல்லாம் சேர்த்து ஒரு ரிங் ஈவெண்ட்ல வந்து வரப்போகுது. இது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக வந்து எமோட்ஸ்லாம் வந்து கண்டுபிடிச்சி விட்டு இருக்கானுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா பூவை பிச்சு போடுற மாதிரி. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் எமோட்டு, ரோஸ் எமோட்டு, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நமக்கு கொடுத்தது தான் மறுபடியும் ரிட்டர்ன் பேக்கில் வந்து கொடுக்க போகிறாங்களாம். இந்த 2025ல புதுசாக வந்திருக்க, அதாவது வேலண்டைன்ஸ் டேக்கு புதுசாக வந்திருக்க எமோட்னா அந்த ரோஜா பூவை பிச்சு பிச்சு போடுற மாதிரி. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டியூவல் எமோட்டு, அதாவது உங்கள் கப்பல் கூட சேர்ந்து ஒரு எமோட் போடுற மாதிரி. இதுவுமே வந்து பார்க்க நல்லா தான் இருக்குது. இதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஏன்னா ஈவெண்ட்ஸில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜான்வரி மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு தினம், அதாவது ரிப்பப்ளிக் டே வந்து வரப்போகுது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பேனர்ஸு, அவதார்ஸு, இது மட்டும் இல்லாமல் ஒரு எமௌண்ட்டுமே வந்து பண்ணியிருக்காங்க. அந்த எமௌண்ட்டு கேட்டிங்கன்னா சும்மா வெறித்தனமாக இருக்குன்னே சொல்லலாம். சல்யூட் பண்ணுற மாதிரி ஒரு குட்ஸ் பம்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எமௌண்ட் இருக்குது, ஓகேவா? இந்த எமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக தான் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேனர்ஸு, அவதார்ஸு இதுவுமே நமக்கு ஃப்ரீயாக தான் வந்து கொடுப்பாங்க. இந்த எமௌண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம மெயின் மேட்டர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரூரா பண்டல் வந்து ஃபேமஸாக வந்து போயிட்டு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெட்டிங் கட்டலாம், இவ்வளோ பெட்டிங் கட்டலாம், இந்த நம்பருக்காக பெட்டிங் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பானுங்க. அந்த எமௌண்ட்டுக்கு ஓகேவா, சாரி, அந்த ஒரு பண்டலுக்கு எவ்வளோ டைமண்ட்ஸ் வந்து கொடுத்து எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்களன்னா அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10 lakhs diamond வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கொடுத்துருக்கானுங்க. இதுக்கு என்னதான் வர்த்து இருக்குன்னே தெரியல. இந்த ஒரு பண்டலுக்கு வந்து அவ்வளோ டைமண்ட்ஸ் கொடுத்து எடுக்கிற அளவுக்கு. இதில் டாப் அப் பண்ணுறவனுங்க மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் கையாக தான் இருப்பானுங்க போல. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேம் ஈவெண்ட் தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈவெண்ட்டு எந்த ஒரு கேம்லேயுமே வந்து இருக்காது, ஓகேவா? அவ்வளோ டைமண்ட்ஸ் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி கிட்ட கலெக்ஷன் ஆகிருக்கு இந்த ஒரு பண்டலுக்கு. என்னடா இருக்குது இந்த பண்டலில், எதுக்காக தான் இந்த பண்டலை இவ்வளோ டைமண்ட்ஸ் கொடுத்து எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு செகண்ட் பார்த்த உடனே ஸ்டன் ஆகிட்டுன்னே சொல்லலாம். அவ்வளோ டைமண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பண்டலுக்கு வந்து வாங்கியிருக்கானுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஈவெண்ட்டு வந்து கொடுத்து எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்டலையுமே வந்து கொடுத்துருப்பானுங்க. எத்தனை பேர்லாம் எடுத்தீங்கன்னு தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஈவெண்ட் வந்து ஸ்பின் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ காசு கொடுத்து எடுக்கிற அளவுக்கு என்னடா இருக்குது இந்த பண்டலில், ஒன்றுமே புரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பணம் இருக்கிறவங்க இப்படிலாம் வந்து செலவு பண்ணால் என்னத்தை பண்ணுறது? நான் வந்து அவங்கள தப்பாலாம் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டைமண்ட்ஸ் கொடுத்து எடுக்கணுமா அப்படின்னு தான் நான் கேட்குறேன்ப்பா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ரைட்டு, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பஞ்ச் மேன் பண்டல் வந்து 2025 அப்போ வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கன்ஃபார்ம் டேட் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு, ஓகேவா? எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு பிப்ரவரி மந்தில் தான் வந்து வரப்போதான். பிப்ரவரி மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஈவெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. எதுக்காக இப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒன் பஞ்ச் மேனில் ஏதோ ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதை பற்றி எனக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரியல. நமக்கு பிப்ரவரி மந்த் வந்து வரப்போகுது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜான்வரி மந்தில் வரக்கூடிய ஒரு அப்டேட்னே சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹீரோய்க்கு வந்து டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சும், அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் குவார்டரில் ஹீரோய்க்கு வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பேட்ச் வந்து கொடுக்குறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. எல்லோ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் ரேங்க்குக்கு, ப்ளூ கலர் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் குவாட் ரேங்க்குக்கு, இந்த ரெண்டு பேட்ச் வந்து கொடுக்க போகிறதா நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஓகே கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை பற்றி பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பார்த்த அப்டேட்டில் உங்களுக்கு எந்த அப்டேட் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye, love you so much guys.